நிறைய பேர் வந்து இந்த இன்னர் தான் யூஸ் பண்ணணும், அந்த இன்னர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை அதை பற்றி எனக்கு வந்து ஒரு உடன்பாடு இல்லை. என்னென்னா எந்த எல்லா இன்னருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் போடணும் அதுதான் போடணும்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த விதைப்பை வந்து தொங்கக்கூடாது, அதாவது அந்த ஹேங் ஆகிட்டு இருக்கக்கூடாது. அதாவது ஹீட் அதிகமாச்சுன்னா அதை நீங்கள் பாடி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கும். உங்களோட பாடி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா பாடி ஹீட்டை க அதிகமாகும் பொழுது தான் உங்களுக்கு விதைப்பை வந்து அந்த தொங்க ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிளாக உங்களுக்கு வந்து நார்மலாக நம்ம சென்னையில் இருக்கிறதுக்கும் அல்லது வந்து நல்லா ஹீட்டான பிளேஸில் இருக்கிறதுக்கும், இப்போ நீங்கள் திடீர்னு ஊட்டி போயோ அல்லது கொடைக்கானல் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் விதைப்பை வந்து சுருங்கிடும். ஏன்னா அப்போ வந்து அந்த கூலிங்காக இருக்கும் பொழுது தான் ஸ்பெமனும் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதே மாதிரி விதைப்பை ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதனால உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுக்கு தான் நம்ம சித்தர்கள் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அதே மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும். மெயினாக மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. ஏன்னா மலச்சிக்கல் இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்க்ராட்டம் வந்து பாதிக்கும். ஏன்னா அந்த ஆனல் ரீஜனும் ஸ்க்ராட்டமும் வந்து பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரமாக இல்லை, தூ ரொம்ப தூரமெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா ரொம்ப மலச்சிக்கல் வந்து ப்ரோலாங்டாக இருக்கும் பொழுது அவங்க வந்து முக்கிய முக்கிய மலம் கழிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து விதைப்பையிலேயே வந்து ப்ரெஷர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.